வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, அதிமுக ஃபர்ஸ்ட் 2021 எலெக்ஷன் முடிஞ்ச உடனேயே cv shanmugam ஒரு பாயிண்டை வந்து சொல்றாரு. நாங்கள் ஏன் தெரியுமா தோத்தோம், எங்கள் கூட்டணியில் பாஜக இருந்துச்சு, அதனால சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் கிடைக்கல, அதனால தான் அதிமுக தோல்வி அடைஞ்சிச்சு அப்படின்னு cv shanmugam பேசுறாரு. அதிமுக பாஜக கூட்டணி இருக்கும்போது, அவங்க பிரியாம இருக்கும்போது இந்த ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்கிறாரு cv shanmugam அவர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பாமகவோட கூட்டணி இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனேயே அதிமுக என்ன பண்றாங்க அப்படின்னா, 2019 2021 பாமகவோட தான் கூட்டணி வச்சோம், நாங்கள் ஜெயிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணியிருக்காரு. நம்ம நேற்றே என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, அதிமுக 60க்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் ஜெயிச்சிருக்காங்க. அந்த 60 சட்டமன்ற தொகுதிகளில் ஒரு பாமகவுடைய ஆதரவாளர் கூட இருக்க மாட்டாரா? இவங்க பாமகவோட கூட்டணி வச்சிருக்காங்க அப்படிங்கிற அந்த எண்ணத்தின் அடிப்படையில் தானே அதிமுக பட்டனை வந்து அழுத்திருப்பாங்க, இரட்டை இலை பட்டனை வந்து அழுத்திருப்பாங்க. அப்ப இது போன்ற ஸ்டேட்மெண்ட் ஓட்டு போட்ட அந்த வாக்காளர்களை விமர்சனம் பண்ற மாதிரி, அவங்கள வந்து இழிவுபடுத்துற மாதிரி இல்லையா அப்படின்னு நம்ம ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட நம்ம வந்து பேசியிருந்தோம். இப்ப cv shanmugam அவர்கள் இன்னொரு ஒரு பாயிண்டை வந்து முன் வச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இன்னைக்கு நாடு ஒரு அபாயகரமான கட்டத்தை நோக்கி வந்து போகுது. 5 வருஷம் பாஜகவோடு கூட்டணியில் இருக்கும்போது தெரியல போல அதிமுகவுக்கு, இப்ப வந்து சொல்றாங்க நாடு ஒரு அபாயகரமான கட்டத்தை நோக்கி போகுது, இன்னொரு முறை modi பிரதமர் ஆனார்னா ஜனநாயகம் தனி மனித சுதந்திரத்துக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு cv shanmugam அவர்கள் பேசியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழகத்தில் இன்னைக்கு பாஜகவுக்கு 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க, பாஜகவுக்கு 4 எம்எல்ஏக்கள் தமிழ்நாட்டில் கிடைச்சிருக்கிறது அதிமுக போட்ட பிச்சை அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க, அதிமுக போட்ட பிச்சை அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. நம்ம ஒரு புள்ளி விவரத்தை கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். என்ன புள்ளி விவரம் அப்படின்னா, 2021 திமுக பல மண்டலங்கள்ல ஜெயிக்கிறாங்க. ஆனா கொங்கு பெல்ட்ல மட்டும் திமுக கூட்டணினால ஜெயிக்க முடியல. கம்ப்ளீட்டா தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஸ்வீப் அடிக்கிறாங்க கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும், குறிப்பா கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும். நீங்க கோயம்புத்தூர் நார்த்து, கவுண்டம்பாளையம், சிங்காநல்லூர், மேட்டுப்பாளையம், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி இந்த சட்டமன்ற தொகுதிகள் எல்லாத்தையுமே அதிமுக வந்து ஜெயிக்கிறாங்க. நீங்க கோயம்புத்தூர் நார்த்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா எவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக ஜெயிக்கிறாங்க தெரியுமா? 4001 வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக ஜெயிக்கிறாங்க. எவ்வளவு வாக்கு? 4001 வாக்குகள் வித்தியாசத்தில். 2021 ரிசல்ட்டை சொல்றேன் நான். 2016 பாஜக அந்த கோயம்புத்தூர் நார்த் சட்டமன்ற தொகுதியில் அவங்க எவ்வளவு வாக்குகள் வாங்குறாங்கன்னா 16,741 வாக்கு வாங்குறாங்க 2016. 2021 4001 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் அதிமுக வந்து ஜெயிக்குது. அப்ப அந்த 16,700 வாக்குகள் நிச்சயமா 2021 பாஜகவுக்கு சார்பாக அதிமுகவுக்கு வந்து விழுந்திருக்கும். ஓகே, அப்ப அந்த வாக்குகள் இல்லைன்னா அதிமுகவுக்கு அந்த தொகுதியே கிடைச்சிருக்காது, கோயம்புத்தூர் நார்த்து தொகுதியே கிடைச்சிருக்காது. கவுண்டம்பாளையத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே 2021 வெற்றி வித்தியாசம் பார்த்தீங்கன்னா மார்ஜின் 9776 வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக ஜெயிக்கிறாங்க. 2016 பாஜகவுக்கு அந்த தொகுதியில் 22,444 வாக்குகள் கிடைக்குது. அப்போ அந்த வாக்குகள் 2021 அதிமுகவுக்கு கிடைச்சதுனால தான் கவுண்டம்பாளையத்தில் அதிமுக வந்து ஜெயிக்கிறாங்க. சிங்காநல்லூரில் 10,854 வாக்குகள் மார்ஜினில் அதிமுக ஜெயிக்கிறாங்க 2021. 2016 பாஜக மட்டும் எவ்வளவு வாக்குகள் வாங்குறாங்கன்னா 16,605 வாக்குகள் வாங்குறாங்க. அப்போ இந்த முறையும் 2021 அந்த சிங்காநல்லூரில் பாஜகவுடைய வாக்குகள் இல்லைன்னா அதிமுகவுக்கு அந்த தொகுதி கிடைச்சிருக்காது. மேட்டுப்பாளையத்தில் வெறும் 2456 வாக்குகள் தான் மார்ஜின் 2021 அதிமுக ஜெயிக்கிறாங்க. 2016 மேட்டுப்பாளையத்தில் 11,036 வாக்குகள் bjpக்கு கிடைக்குது. கிணத்துக்கடவுல வெறும் 1095 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் அதிமுக ஜெயிக்கிறாங்க. 2016 11,354 வாக்குகள் கிணத்துக்கடவு தொகுதியில் பாஜகவுக்கு கிடைக்குது. அப்போ அந்த வாக்குகள் இல்லைன்னா அதிமுக வந்து 2021 கிணத்துக்கடவுல தோத்துருப்பாங்க. பொள்ளாச்சியில் வெறும் 1725 வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக ஜெயிக்கிறாங்க. 2016 5363 வாக்குகள் bjpக்கு கிடைக்குது. அப்போ நீங்கள் கூட்டணி அப்படின்னாலே ஒரு தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியுடைய ஆதரவாளர்கள் இன்னொரு கட்சிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறது தான் இந்த கூட்டணியுடைய உடன்பாடு. அதுதான். தோத்ததுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் போட்ட பிச்சை, எங்கனால தான் நீங்கள் வந்தீங்க அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் திமிருத்தனமான பேச்சுகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிச்சயமாக சொல்ல முடியும். இது போன்ற பேச்சுகள் காரணமாக தான் இப்போ 2024 பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி பக்கம் யாருமே வரல அப்படிங்கிறது இதனால தான், இது போன்ற பேச்சுகள் காரணமாக தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.